ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? பூண்டு சட்னி. இந்த பூண்டு சட்னி பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நாம் வந்து பூண்டு சட்னி செய்யணும்னா எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு தானே செய்வோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்ய போகிறோம். இந்த பூண்டு உரிச்சி வச்சுக்கிட்டு இந்த பூண்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கலாம். நான் வந்து காரம் நிறையா சாப்பிடுவேன் அப்படிங்கிறதால மிளகா வந்து சேர்த்தே போட்டிருக்கேன். 1 2 3 4 5 6 7 8 9 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பூண்டுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்கப்பா. சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் இது மாதிரி, சரிங்களா? ரொம்ப புளிப்பு வேண்டாம்னா ரொம்ப புளிக்காது, பூண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அதனால் புளிப்பு இருக்காது. இப்போ இதில் இருக்கிற நார், புளியங்கொட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமான புளியை வச்சுக்கோங்க. பப்பி நார் இருக்குது, இந்தமாரி நார்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அந்த மிக்சி ஜாரில் பிளேடில் வந்து சிக்கிரும். அதனால் நார்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். ஓகேப்பா, இது வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி தாளிச்சு விடுறதுன்னு பார்த்துக்கலாமா? இவ்வளோ நாளாக நான் போட்டுட்டு இருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு தான் போடுவேன். இன்றைக்கி வந்து பச்சையாகவே அரைச்சி எப்படி தாளிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே சுற்றுலா பயணமோ இல்லை ஒரு 2 நாள் டூரு, ஒரு நாள் டூரு, ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போகணும், இல்லை 2 நாளைக்கு எடுத்துகிட்டு போகணும், 3 நாள் இல்லை 5 நாளைக்கு கூட இந்த சட்னி வந்து சுற்றுலா பயணத்துக்கு எடுத்துகிட்டு போனோம்னா கெடவே கிடையாது. நான் எடுத்துகிட்டு போயிட்டு வந்திருக்கிறேன், சரிங்களா? ராமேஸ்வரத்துக்கு 2 நாள் வச்சுருந்தேன். அதே சட்னி திரும்ப கொண்டுட்டு வந்து 3 நாள் வச்சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்தது சட்னி, கெட்டே போகலை. அந்த அளவுக்கு புளியும் பூண்டும் மிளகான் தான் காரணம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி தான் மெயின் காரணம். அதில் வந்து பருப்பு வகைகள் எதுவுமே சேர்க்கக்கூடாதுப்பா. இதுமாரி சுற்றுலா பயணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இட்லி அல்லது தோசை, சப்பாத்தி எதை வேணாலும் சரி தான், எல்லாத்துக்கும் சைடிஷாக சூப்பராக இருக்கும் அந்த பூண்டு சட்னி. ஓகே, இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம்ப்பா. என்கிட்ட மிக்சி ரிப்பேர், பக்கத்து வீட்டில் போய் நான் அரைச்சிட்டு வரணும். போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறது, பக்கத்து வீட்டுனா முன்னாடி விட்டு விஜய் அண்ணி வீட்டில் தான் போய் அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்துட்டு திரும்ப எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓகேப்பா. இப்போ வாங்கப்பா. நான் வந்து வடைச்சட்டி கழுவி, ஒரு வடைச்சட்டி ஒன்று கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டேன், தாளிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன்ப்பா. முன்னாடி வீட்டு விஜய் அண்ணி வீட்டில் போய் தான் அரைச்சிட்டு வந்தேன். என்ன பண்ணுறது, எனக்கு சாணி ஏறுனா முழம் சறுக்குது. எங்கே நானும் இப்போதைக்கு யூடியூப்பில் ரீச் ஆக முடியாதாட்டு இருக்குது. நான் சமையல் வீடியோ போடும்போது ஒன்று எங்கிட்ட ரேடியோ பாடும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சத்தம் இருந்துகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள் சுத்தமாக இல்லை. அப்படி இல்லைன்னா கரண்ட் ஆஃப் ஆயிரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்சி ரிப்பேர். லாஸ்ட்டு வீடியோ என்ன அரைக்கும் போது முருங்கைக்கீரை துவையல் அரைக்கும்போது மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சு. அவ்வளோதான். சரி தாளிக்கலாம்ப்பா. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாமா? நான் வந்து ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது இல்லாமல் இன்னும் ஒரு அரை கரண்டி. ஏன்னா நம்ம வந்து பூண்டு வணக்கிட்டு அரைக்கலல்ல, வணக்காமல் தானே பச்சையாக தானே அரைச்சோம். அந்த பச்சை வாடை அடிக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டு செஞ்சுக்கலாம்.
இந்த எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கடுகு பார்த்திங்கன்னா பருப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் வெளியில் பயணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, இப்போ வீட்டில் இருக்கீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து வெளியில் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கருவேப்பிலை, கடுகு இது ரெண்டு மட்டும் தான் போடணும். சரிங்களா? எண்ணெய் காயிட்டோம். வாங்கப்பா கடுகு போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். இந்த அரைச்சிட்டு அந்த சட்னி போட்டுக்கலாம்ப்பா, பூண்டு சட்னி. இருங்க ஒரு நிமிஷம். நம்ம வந்து உப்பு போடலப்பா அரைக்கும் போதே, ஏன்னா வீடியோவுக்கு தெரியணும் இல்லையா, அதனால் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு போடல. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு அரைக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டில் வந்து எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லும் போதே உப்பும் போட்டு அரைச்சிக்கோங்கன்னு சொல்ல மறந்துட்டேன் இல்லையா, அதனால் இப்போ தான் உப்பு போடுறேன். எண்ணெய் அரைக்கும் போதே போட்டால் மிக்சியில் எல்லாம் ஒட்டுக்க கலந்து நல்லாயிருக்கும். இது ஒரு இடத்துல உரைச்சி உரைக்காத மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம், அவ்வளோதான். நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னு எதுவும் நினைக்காதீங்க. நான் உங்களை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொறப்பொறப்பாக எடுத்துருக்கணும். அவங்களது கம்பெனி மிக்சி இல்லையா, நம்மளது வந்து அம்மா மிக்சியில் ஒன்று முத்தா வஞ்சிருந்தது. அது கம்பெனி மிக்சி அப்படின்றதால நல்லா நைஸாக ஓட்டியாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு நைஸாக வயவயன்னு இருந்தால் பிடிக்காது. கொஞ்சம் லைட்டாக பொறப்பொறப்பாக இருக்கணும், சூப்பராக இருக்கும். அது காரம் கம்மியாக வச்சு குழந்தைங்கள்லாம் கொடுங்க, சூப்பரு. நல்லா வாய்வு கலையும், வயிற்று பிரச்சனை இருக்காது பிள்ளைங்களுக்கு, நல்லா செரிமானமாகும். சரிங்களா? குழந்தைங்களுக்கு அந்த ருசியை கொடுத்து பழகிட்டோம்னா அப்புறம் அதே தான் கேட்பாங்க. ஓகேப்பா, அப்படியே நல்லா வணங்கட்டும். இதை நான் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு வணக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான்ப்பா. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா வணக்கிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அம்மியில் வச்சு அரைப்போம். அது மாதிரி பச்சையாகவே அம்மியில் வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் தான் தாளிப்போம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் அம்மியில் வச்சு அரைச்சா. ஓகேப்பா, சூப்பரான ஒரு பூண்டு சட்னி ரெடி. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து அந்த ருசியை காட்டி கொடுங்க, சரிங்களா? அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வயிற்று பிரச்சனை இல்லாமல் இருக்கும், சரிங்களா? ரொம்ப சத்தானதும் கூட. அப்புறம் பாலில் போட்டு பூண்டு வந்து வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அதெல்லாம் ரொம்ப சத்தானது. ஓகேப்பா, அவ்வளோதான். நல்லா வணங்கி நல்லா வாசனை சூப்பராக வருது. நீங்கள் வேணுன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு கூட உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துங்க. நான் உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறக்கிடுறேன். உங்களுக்கு முடிக்கிறதுக்காக நான் அப்படியே முடிச்சிடலாம்னு சொன்னேன். உப்பு டேஸ்ட்லாம் பாருங்கள், பார்த்துட்டு இன்னும் 2 நிமிஷம் கிளறி விடுனாலும் கிளறி விடுங்க, சரிங்களா? ஓகேப்பா, பாய்.